ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்மக்கிட்ட ஹஸ்பண்ட் எப்படி அன்பாக நடந்துக்கிறதுக்கு நம்ம சைட்லேருந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. நான் வந்து பூ பறிக்கிறேன், அதை தான் வீடியோவாக போட்டிருக்கேன். அப்படியே நான் என்னென்ன பண்ணலான்றதை பற்றியும் சொல்கிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்டுக்கிட்ட அவங்களுடைய அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி அவங்கள பற்றிலாம் நீங்கள் குறை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. ஏதாவது உங்களுக்கு அவங்க மூலமாக பிரச்சனைனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போங்க. பொதுவாகவே அம்மாவை பற்றி அவங்க பசங்கக்கிட்ட சொன்னோன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரே டென்ஷனாக இருக்கும். உங்களையும் பேலன்ஸ் பண்ண முடியாமல், அவங்க அம்மாவையும் அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாமல் ரொம்ப மன ரீதியாக கஷ்டப்படுவாங்க. நம்ம மாமியார் வந்து நம்ம வளர்க்குற மாதிரி தான் நம்ம குழந்தைங்கள எப்படி நம்ம வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் அவங்க பிள்ளைய அவங்க வளர்த்துருப்பாங்க. கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி நம்மக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. திடீர்னு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தோடனே நம்மக்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசுகிறது குறைஞ்சாலும் அவங்களுக்கு ஒரே ஏக்கமாக இருக்கும். அதுதான் அவங்க நம்மக்கிட்ட வெளிப்படுத்துகிறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா காலங்கள் போக போக கண்டிப்பாக உங்கள் மாமியாரும் உங்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு கடைசியில் அவங்க ஃப்ரெண்டாகிடுவாங்க. எப்போவுமே நீங்கள் வீட்டில் இருக்கும்போது இல்லை ஹஸ்பண்ட் வேலையிலேருந்து வீட்டுக்கு வரும்போது புன்னகையோடு இருங்க. கடுகடுன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அவங்களுக்கு வேலையில் டென்ஷன் இருக்கும், வர்ற வழியில் டிராஃபிக்கு அந்த டென்ஷன் இருக்கும். வீட்டுக்கு வந்தால் ஒய்ஃபை பார்க்கலாம், பசங்க கூட சேர்ந்து விளையாடலாம் அப்படின்ட்டு ஒரு இதுவோடு வருவாங்க. அப்போ வந்து நம்ம ஒரு சிரிப்பு மட்டும் போதும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அதை சொல்லணும் அப்படின்னா கூட வந்த உடனேயே சொல்லாதீங்க. காஃபி குடிச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு நிதானமாக ரிலாக்ஸாக ஆனதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை சொல்லுங்கள் மெதுவாக. உங்களுக்குள்ளே ஏதாவது சண்டை வந்துருச்சு, உங்கள் மேலே தப்பில்லை அவர் மேலே தான் தப்பு அப்படின்னாலுமே சண்டை நேரத்தில் எதுவுமே பேசாதீங்க, அமைதியாக இருந்துருங்க. அதுக்கப்புறமா கூட நீங்கள் மறுநாள் கூட அந்த சண்டையை பற்றி நீங்கள் அவருக்கு பொறுமையாக புரிய வைக்கலாம். அப்போ பேசுனது தப்பு தான் அப்படின்னு உணர்ந்துடுவாங்க. அந்த நேரமே நீங்களும் பதில் பதில் பேசி சண்டையை வளர்த்தி ரொம்ப பெருசு பண்ணாதீங்க. பிறந்த நாள்லாம் வந்ததுன்னா ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு வாட்சு அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுங்க. அவங்க அதை எதிர்பார்க்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. உங்கள் மேலே கண்டிப்பாக அன்பு கூடும். ஆனால் நம்ம வந்து அந்த மாதிரி கிடையாது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா உடனே நம்ம ஃபோனை போட்டு எல்லாருக்கும் அம்மா அப்பா எல்லாருக்கும் சொல்லிவிடுவோம், ஸ்டேட்டஸில் வச்சுருவோம். அந்த மாதிரிலாம் அவங்க பண்ண மாட்டாங்க.
அது வந்து பொதுவாகவே ஆண்களுக்கு உள்ள இயல்பு. அதே மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிற சமயத்தில் நீங்கள் கண்டிப்பாக நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருங்க. அவங்க இருக்கும்போது நீங்கள் பழைய நைட்டியை போட்டுக்கிட்டு எண்ணெய் வடிஞ்ச மூஞ்சோட தலைலாம் கொண்டையை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, வெளியில் பெண்கள் ஒரு அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போனாங்கன்னா அதை பார்க்க தான் செய்வாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறது மூலமாக வெளியில் இப்போ யாராவது இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலும் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் நினைப்பீங்க, ஏன் நம்ம தான் பெண்கள் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணுமா, ஆண்கள் எதையுமே அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. நம்ம வந்து வெளியில் வேலைக்கு போகிறோம், எது ஒன்றுனாலும் நம்ம எல்லாருக்கிட்டேயுமே கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம இது பண்ணிக்கிறோம். ஆனால் வந்து நம்ம நிம்மதி, நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம ஹஸ்பண்டுக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுல தப்பில்லை. எப்போவுமே ஆண்களை விட பெண்களுக்கு தான் மனதைரியமும் துணிச்சலும் திறமையும் ஜாஸ்தி. நம்ம தர வேண்டியதெல்லாம் நம்ம குடும்பத்துக்காக, நம்ம சந்தோஷத்துக்காக அன்பு மட்டும்தான். அதை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. அவங்க காலப்போக்கில் திருப்பி அந்த அன்பு நமக்கு கிடைக்கும். நம்மளை அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அன்பாக இருங்க, சந்தோஷமாக வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.